வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்னைக்கு இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். என்னென்ன விடயங்கள்ன்றதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். தமிழில பார்த்துட்டே யோசிச்சிருப்பீங்க, மாமியாரால எப்படி வைத்தியருக்கு பதினான்கு அதாவது பதினான்கு லட்சம் வந்து இழப்பீடு நடந்தது, அப்படி என்ன செய்தார் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா யோசிச்சிருப்பீங்க. நான் என்ன நடந்ததுன்றதை வந்து முழு விவரமாகவே உங்களுக்கு சொல்லுறேன். அதாவது இந்த வைத்தியனுடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கே கே எஸ் வீதியில தான் அவருடைய வீடு இருக்குது. இந்த நிலைமையில இருபத்தி எட்டாம் தேதி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வைத்தியர் அந்த வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து தான் அந்த வீட்டுல வந்து கொள்ளை சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது காலை ஏழு மணியில இருந்து இரவு ஏழு மணி வரைக்குமே வைத்தியர் அந்த வீட்டுல இருக்கிறது இல்லையா, அவர் வேலைக்கு போயிடுவார் இல்லையா. அப்ப அந்த அந்த நேரங்கள்ல வந்து அவர் வீட்டுல இருக்க மாட்டார். ஸோ அந்த ஒரு நேரத்துல தான் இந்த திருட்டு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த நிலைமையில வீட்டுல அலமாரியில வைத்திருக்கப்பட்டிருந்த ஒன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் பணத்தையும் அதே மாதிரி மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளையும் வந்து அந்த திருட வந்திருந்த நபர் வந்து திருடி கொண்டு போயிருந்திருக்கிறார். அப்ப இந்த நிலைமையில திருப்பி வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ தன்னுடைய வீட்டுல இப்படி கொள்ளை சம்பவம் நடந்திருந்ததை அடுத்து அவர் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல முறைப்பாடு செய்திருக்கிறார் வைத்தியர். சரியா, இப்படி ஒரு திருட்டு சம்பவம் என் வீட்டுல நடந்துட்டு அப்படின்னு சொல்லி முறைப்பாடு செய்தது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரியா, இருபத்தி எட்டு கொள்ளை சம்பவம் நடக்குது, இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் முறைப்பாடு செய்கிறார். முறைப்பாடு செய்து சரியாக ஆறு மணித்தியாலங்களுக்குள்ள அந்த சந்தேக நபரை, குறிப்பிட்ட திருட்டு சம்பவத்துல ஈடுபட்ட நபரை வந்து போலீசார் கைது செய்து விட்டார்கள். அவர் வந்து ஊர்காவற்துறையை சேர்ந்த வெறும் இருபது வயதான ஒரு இளைஞன். சரியா, அப்ப அவர் தான் இந்த திருட்டு சம்பவத்துல ஈடுபட்டவர். அப்ப அவர்கிட்ட வந்து அதாவது தனியா வேற ஒருத்தரையும் கூட்டிட்டு வரல, அவர் தனியே தான் வந்து இந்த திருட்டு சம்பவத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில அந்த நபர்கிட்ட, அந்த இளைஞன்கிட்ட வந்து விசாரணைகளை மேற்கொண்டப்போ வீட்டு முன்கதவு திறந்திருந்தது, நான் ஈஸியா போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்துட்டேன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இது தொடர்பா திருப்பி போலீசார் வந்து வைத்தியர்கிட்ட கேட்டப்போ அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொல்லிச்சுன்னா, தன்னுடைய மாமியார் வீட்டு கதவை திறந்துட்டு திருப்பி மூடுறதுக்கு மறந்துட்டாங்களாம், அதெல்லாம் அந்த கதவு திறந்திருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த நிலைமையில வீட்டு கதவு முன் கதவு திறந்திருக்க திருடனுக்குமே இன்னுமே இலகுவா இருந்திருக்குது. அவர் நல்ல வடிவா வீட்டுக்குள்ள வந்து நல்ல வடிவா இவையில மலை மரல என்ன செஞ்சிருக்கணும், ஒரு ஒன்று தசம் ஒரு மில்லியன்ன்றப்போ பதினோரு லட்சம் இல்லையா அப்படியே அடுக்கி வச்சிருந்திருக்கணும் அலமாரியில. அதை அப்படியே ரொக்கமா எடுத்துக்கொண்டு நகையையும் எடுத்துக்கொண்டு திருடன் போயாச்சு. சரியா, இப்ப இவரை திருப்பி கைது செய்ததன் பின்னராக இந்த இளைஞனை அவர்கிட்ட இருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான நகையை அப்படியே அவர் வச்சிருந்திருக்கிறார். ஆனா காசுல வந்து எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும்தான் அவர்கள் வந்து மீட்டிருக்கிறார்கள். ஏனைய பணத்தை வந்து செலவழித்திருக்க கூடும், அல்லாட்டி வேறு ஏதாச்சும் காரணங்களுக்கு அவர் அதனை கொடுத்திருக்க கூடும். ஸோ இந்த நிலைமையில மிகுதி பணம் இல்லை, இந்த எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தை மட்டும் மீட்டிருக்கணும். உண்மையிலேயே இந்த ஒரு சம்பவத்தை வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்ததுக்கான காரணம் வந்து, ஓகே மாமியாரால பதினான்கு லட்சம் இழப்புன்றது அந்த முன்கதவை திறந்திருந்ததுதான். இது வந்து உண்மையிலேயே நீங்க யோசிக்கலாம், கதவு இருந்ததுக்கு மாமியாருக்கும் என்ன சம்பந்தம், மாமியாரால இப்படி போச்சுது அப்படின்னு சொல்லி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி, உண்மையிலேயே வீட்டுல இருக்கிற நீங்க தனியா இருக்கிறீங்களோ இல்லாட்டி வீட்டுல இருந்து வெளியில போறீங்களோ சரி, உங்களுடைய வீட்டு கதவுகளை எப்பயுமே பாதுகாப்பா பூட்டி வச்சிருக்கிறது நல்லது. ஏனென்றால் இப்பத்திய காலகட்டங்கள் முந்தைய மாதிரி கிடையாது இல்லையா? அந்த ஒரு காரணத்துக்காக நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் வீட்டில் இருக்கிற பட்சத்துல வீட்டினுடைய பாதுகாப்பையும் உங்களினுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய தொகை பணங்கள் என்கின்றப்போ அதை வீட்டில் வச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கட்டாயமா நீங்க அதை பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சிருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது பாதுகாப்பான வழிகளை நீங்க தேடலாம். ஆனால் வீட்டுல வச்சிருக்கிறதுன்றது வந்து பணத்துக்கும் பாதுகாப்பு கிடையாது, உங்களுடைய உயிருக்குமே பாதுகாப்பு கிடையாது. ஏன்னு சொல்லி சொன்னால் முதல்ல திருட்டு சம்பவமாக நடந்திருக்கின்ற எந்த ஒரு விடயமும் அது இன்னுமே பாரதூரமாக ஆகின்றப்போ உயிர் சேதங்களையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே எல்லா மக்களும் இந்த ஒரு விஷயத்திலிருந்து அவதானமா இருக்கணும். சரி, இந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு இன்றைக்கு உங்களுக்காண்டி நான் கொண்டு வந்தேன். இதை விட இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, ஒரு தீவு, சரியா? அந்த தீவுல நீங்கள் எங்க காலை வச்சாலும் மனித எச்சங்கள்லாம் இருக்கும். சரி, அப்படி அந்த நிலம் ஃபுல்லாவே மனித எலும்புகள்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த மனித எலும்புகள் ஏன் அங்க வந்தது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்களாண்டா, அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்களை, எண்ணிக்கையான மக்களை வந்து உயிரோடையே எரித்திருந்திருக்கிறார்கள் அந்த ஒரு தீவில. ஏன் எரித்தார்கள், இது எங்க இருக்குது என்ற போன்ற விவரங்களை நான் இப்போ உங்களுக்கு முழுவதுமா சொல்ல போறேன். கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறைய இடங்கள் வந்து ரொம்பவே பயங்கரமா ஆபத்தான இடங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த நாட்டு அரசாங்கமும் கூட சில இடங்களுக்கு வந்து தடை விதித்திருக்கும், இந்த ஒரு இடத்துக்கு நீங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இத்தாலியில இருக்கக்கூடிய போவாக்லியா எனப்பட எனக்கூடிய இந்த ஒரு தீவு. சரியா? இந்த தீவு வந்து இன்னொரு விதமாகவும் அழைக்கிறார்கள். ஏன்னு சொன்னா இந்த தீவு இத்தாலியன் வெனிஸ் நகருக்கும் லிடோவுக்கும் இடையில இருக்கிறதால இதை வந்து வெனிஸ் விரிகுடா அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறார்கள். இந்த ஒரு விரிகுடாவில மனித எச்சங்கள் எங்கு பார்த்தாலும் அந்த நிலப்பரப்பே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாதி அளவுக்கு மொத்தமாக அது பதினேழு ஏக்கர் பரப்பு கொண்ட பிரதேசம். அந்த பிரதேசத்துல கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு மனித எச்சங்கள்லாம் இருக்குது. சரியா? அப்ப இங்க வந்து அப்படி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்களை ஏன் எரித்தார்கள் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தப்போ அங்க வந்து இத்தாலியில இப்ப இப்பத்திய காலகட்டத்துல கொரோனா என்கின்ற ஒரு நோய் பரவிச்சு இல்லையா? இந்த நோய் காரணமாக நோய் ஏற்பட்டு அதன் பின் இறந்ததன் பின்னராகத்தான் அவர்களுடைய உடலை கொண்டு போய் வேறொரு இடங்கள்ல கொண்டு போய் புதைக்கிறதாக இருக்கட்டும், அல்லாட்டி எரிக்கிறதாக இருக்கட்டும், அப்படியான சம்பவங்கள் நடந்து வருகிறது. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல இத்தாலியில பிளேக் எனப்படுகின்ற அந்த ஒரு நோய் பரவி இருந்த காலப்பகுதிகளில் அந்த நோயால பாதிக்கப்பட்டிருந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மக்களை அந்த ஒரு தீவில கொண்டு போய் உயிரோடையே எரித்திருந்திருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும் அந்த நோயால இன்னொரு கஷ்டத்தையும் அனுபவிச்சு கொண்டு உயிரோட வர வச்சு எரிச்சிருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கருப்பு காய்ச்சல் என்று சொல்லி இன்னொரு நோயும் பரவி இருக்குது. அந்த நோயால இறந்தவர்களையும் அந்த தீவில தான் கொண்டு போய் அடக்கம் செய்திருக்கணும். சரியா? அப்ப இப்படி அடக்கம் செய்த அந்த ஒரு தீவில இப்ப இப்ப கேட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஒரே மரண ஓலங்கள், வித்தியாசமான ஒலிகள் கேட்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லினோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு தீவுக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் அரசாங்கமும் அறிவிச்சிருக்கிறது. அதாவது அங்க அப்படி மீறி நீங்கள் போவீர்களா இருந்தால் அந்த மக்களுக்கு வந்து இத்தாலி அரசாங்கம் உத்தரவாதம் வழங்குறது கிடையாது. சோ இப்படி ஒரு விஷயங்களும் இருக்குது. அங்க போறவர்கள் திரும்பி வந்ததும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட இந்த தீவில ஒரு மருத்துவமனை இருந்திருக்குது. ஆனால் அது பிற்காலத்தில் அப்படியே மூடப்பட்டுட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது அந்த தீவினுடைய வரலாற்றுல இதெல்லாமே குறிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து ஒரு பெரிய பணக்காரன் வந்து அந்த தீவை போயிட்டு வாங்கியிருக்கிறார். சரியா? இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் காசுல வச்சுக்கொண்டு என்ன செய்யறேன்னு தெரியாம தன்னுடைய மனைவிக்கு நிலாவிலே எல்லாம் காணி வாங்கி போட்டாங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? நாம எல்லாம் ஒரு பரப்பு காணியை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி வச்சிருக்குது. இந்த இந்த நிலைமையில போயிட்டு ஒரு தீவையே வாங்கியிருக்கிறார் அந்த நேரத்துல. சரி, அந்த தீவை இவர் வாங்கியிருக்கிறார். ஆனா அவர் வாங்கினதன் பின்னராக அவற்றை வீட்டுல இருந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே படிப்படியாக ஒவ்வொரு வீதி விபத்துக்கள்ல வந்து இறந்து போயிருக்கிறார். சரியா? ஒரு கட்டத்துல இந்த பணக்காரனும் கூட, அந்த தீவை வாங்கினவர் இருக்கிறார் தானே, அவரும் கூட தற்கொலை செய்து இறந்திருக்கிறார். அப்ப இது வந்து உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒருவேளை காலத்தின் நியதியாக கூட இருந்திருக்கலாம் அவர்களுடைய இறப்புகள் நடைபெற்றது. ஆனால் அதை எப்படி மக்கள் நம்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த தீவை வாங்கியதால வந்து அந்த குடும்பம் சபிக்கப்பட்டு விட்டது, அதனாலதான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் இறந்தார்கள், அந்த பணக்காரனும் கூட தற்கொலை செய்து தற்கொலை செய்து இறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு இப்ப அந்த தீவு பக்கம் வந்து யாருமே போறது கிடையாது. பெரும்பாலான மக்கள் வந்து அதனை ஒரு சபிக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சோ இப்படியான விசித்திரமான இடங்களும் வந்து உலகத்துல இருக்குது. அது மட்டுமல்லாமல் விசித்திரமான நம்பிக்கைகள் இது இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு காலகட்டங்கள்ல வந்து மருகி மருகி கொண்டு வருகின்றப்போ அது ஒரு மூட நம்பிக்கையாக ஏன் எதுக்குன்றே தெரியாமல் மூட நம்பிக்கைகளாக மாறிவிடுகிறது. அதாவது இந்த அந்த தீவே சபிக்கப்பட்டு விட்டது, அந்த தீவை வாங்கியதால தான் அவர் அவருடைய குடும்பமே இறந்தது போன்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையிலேயே கொஞ்சமே ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள்லாம் இருந்தாலும் இப்படியான சில சில இடங்கள் வந்து உலகத்துல நிறையவே இருக்குது. இப்படி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அல்லாட்டி இதை விட வேற ஏதாவது பத்தி நான் இன்ட்ரெஸ்டா உங்களுக்கு சொல்லணும், இதை பத்தி இருக்கா உங்களுக்கு சொல்லுங்களேன்ற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னு சொல்லிச்சுன்னா அப்படியான விடயங்களையும் நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். அதை பத்தி நான் உங்களுக்கு நான் கட்டாயமா தேடி எடுத்து உங்களுக்கு நான் ஒரு காணொலியாக பதிவிடுவேன். ஸோ இந்த வீடியோ தான் இன்றைக்காண்டி நான் இன்றைக்கு உங்களுக்காண்டி ரெடி பண்ணின ஒரு வீடியோ. ஸோ இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.